கிராமத்துல கிட்டத்தட்ட 5 ஆண்டு காலமாக ஒரு கோவில் பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. காவல்துறை என்னைக்குடா இங்க ஜாதி சண்டை வரும், அவன் அருவாள் எடுத்து வெட்டிக்கிட்டு சாவான்னு சொல்லி காவல்துறை எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. காவல்துறைக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், காவல்துறை இழுத்த இழுப்புக்கலாம், நத்தம் வட்டாட்சியர் இழுத்த இழுப்புக்கலாம், 4 வட்டாட்சியர் மாறி இருக்கீங்க. உங்களுடைய இழுப்புகளுக்கு எல்லாம் அடிபணிந்து செல்கின்ற இந்த சமூகத்திற்கு தொடர்ந்து நீங்க கொட்ட கொட்ட குடிஞ்சுக்கிட்டே இருந்தா அவன் குடிஞ்சுக்கிட்டே தான் இருப்பான். நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்க. இந்த முத்தரையர் சமூகம், வலையர் சமூகம் எழுந்து நின்று அடிச்சா ஒருத்தர் இருக்க மாட்டான். அது காவல்துறையா இருக்கட்டும், எந்த அதிகாரியா இருக்கட்டும். நீங்க அடிக்க அடிக்க வாங்கிட்டு போயிருவான்னு நினைக்கிறீங்களா? குறிப்பிட்ட நபர்கள் மட்டும்தான் பிரச்சனையை தூண்டிக்கிட்டே இருக்காங்க. நான் அப்போதைக்கு சொல்றேன், ஏங்க இது ஒட்டுமொத்தமாக இரண்டு சமுதாயத்துல இருக்க ரெண்டு சமுதாயத்துக்குமான பிரச்சனை அல்ல. அரசியலுக்காக ஒரு சில நபர்கள் தூண்டி விட்டு இந்த கலவரத்தை உண்டு பண்ண நினைக்கிறாங்க. இந்த திருவிழாவை நீங்க முழுமையான பாதுகாப்பை கொடுத்து நடத்துங்க. அதுல எவன் பிரச்சனை பண்றானோ அவனை உள்ள தூக்கி போடுங்க, வழக்கு போடுங்க அப்படின்னு சொன்னா நீதிமன்றத்துக்கு போங்கன்னு சொன்னீங்க. பாவம் அந்த கிராம மக்கள். உயர் நீதிமன்ற மதுரை கிளைக்கு போய் நீதிபதிகள் அவர்கள் ஒரு ஆர்டரை பாஸ் பண்றாங்க. அந்த அப்போதைக்கு காவல்துறை அதிகாரிகளும் தாசில்தார் அவர்களும் நீங்களும் தான் போறீங்க, நீங்களும் ஒரு அப்செக்ஷன் தெரிவிக்கிறீங்க. இல்ல கோவில் வழிபாட்டுல யாருமே நீங்க தலையிடாதீங்க, பிரச்சனைகள் வந்தா லாண்ட் ஆர்டர் பிரச்சனை வருதுன்னு சொன்னா முழுமையான பாதுகாப்பை கொடுத்து அந்த கோவில் திருவிழாவை நடத்துவதற்கு நீங்கள் ஒத்துழைப்பை கொடுக்க வேண்டும் என்று காவல்துறைக்கு அறிவுறுத்தியும் கூட இன்ஸ்பெக்டர் இப்பதான் போயிட்டு போறாரு. அங்க இருக்க வளையர் சமுதாய மக்களை நீங்கள் அடிக்க வேண்டும் என்று துடிக்கிறீர்கள் என்று சொன்னால் ஜாதி வெறியால காசு புடுங்கிட்டு லஞ்சம் வாங்கிட்டு நீங்க நடக்கிறீங்களா? அப்படியான சிந்திக்க தோணும், அப்படியான சிந்திக்க தோணும். காவல் ஆய்வாளர் அவர்களும் அதே மாதிரி அந்த காவல் நிலையத்தில் இருக்க சார்பு ஆய்வாளர் தர்மர் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். 2 தடவை உங்கள்கிட்ட போன் அடிச்சு பேசிருக்கேன், இனியும் போன் அடிச்சு பேச மாட்டோம். என்னடா மிரட்டுறாங்களா? இல்ல, இது ஆர்டிஓ சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அவர்களே நடத்தி கொள்ளலாம் என்று சொல்லிட்டாங்கன்னு சொன்னா நீ 10,000 20,000 லஞ்சம் வாங்கிட்டு பரதேசி பண்ணாட நாயி அந்த ஊர் மக்களை கண்டபடி நீ கேவலமா பேசுற. பூதகுடிக்காரனுக்கு ஃபுல்லா இதே வேலைனா என்ன வேலை? கஞ்சா விற்கிறானா இல்ல சரக்கு விற்கிறானா? ஏன்டா கஞ்சா விற்கிறவன் சரக்கு விற்கிறவன பிடிக்க வக்கில்லாத இங்க இருக்க காவல்துறை கோவில் வழிபாட்டுல போய் காவல்துறை நீ தலையிட்டு பாவம் அந்த அப்பாவி மக்களை இன்னைக்கு அடிக்க போறீங்க. மிகப்பெரிய ஆதங்கம். சும்மா இருக்கிற அந்த சமுதாயத்தை சுரண்டி விட்டு ஜாதி கலவரத்தை ஊருக்குள்ள எடுத்துட்டு போயிடாதீங்க. ஒரு சிலர் பண்ற தப்புனால முடிஞ்சா அவனை பிடிச்சு வழக்கு போட்டு திருவிழாவுக்கு முழுமையான பாதுகாப்பு கொடுத்து எவன் தப்பு பண்றானோ அவனை தூக்கி உள்ள போடு. ஆவுன்னா உனக்கு கொடுத்த 10,000க்கு நீ போயிடுறது வண்டி எடுத்துக்கிட்டு சொக்கப்பானை கொளுத்தாத. காவல் துணை கண்காணிப்பாளர் அவர்களுக்கும் காவல் ஆய்வாளர் அவர்களுக்கும் அதே மாதிரி சார்பு ஆய்வாளர் அவர்களுக்கும் முதலும் கடைசியான இறுதி எச்சரிக்கை. பூதோடி கிராமத்துல எந்த பிரச்சனையும் இல்லாம திருவிழா நடப்பதற்கு காவல்துறை நீ என்ன எத்தனை போலீஸா இருக்கவே தெரியாது, ஒண்ணுமில்லாதக்கெல்லாம் 2000 போலீஸா இருக்கிற கொடுத்திருக்க உத்தரவாதத்தின்படி இந்த கிராமத்திலே திருவிழாவை நடத்துவதற்கு நீங்கள் முழுமையான பாதுகாப்பை கொடுத்து நடத்தவில்லை என்று சொன்னால் தமிழ் தேசம் கட்சி களத்திலே இறங்கி எங்களுடைய நிர்வாகிகளை வைத்து எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டோம். அமைதியா திருவிழாவை நடத்துறதுக்கு 100% ஒத்துழைப்பை தமிழர் தேசம் கட்சியும் வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கம் கொடுக்கும் என்று